Hello friends, welcome to Harish Thottam. Friends, இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம்னா, நம்ம மாடி தோட்டத்தில் நடவு செஞ்சிருக்க பிளான்ஸும் கொஞ்சம் ரீபார்ட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம K P S nursery போயிருந்தோம்ல, அங்கே வாங்கிட்டு வந்திருந்த rose plants, நாவல் பிளான்ட்டையுமே நம்ம ரீபார்ட் பண்ணி நம்ம டெரஸ் கார்டனில் பிளான் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு இது, நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் சொல்கிற சில டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஏன்னா நிறைய பேருக்கு rose செடி வர மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு என்கிட்டயே சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம கிட்ட இருந்த rose plants எல்லாம் பழசு எல்லாமே கொடுத்துட்டேன், அதாவது ரிலேட்டிவ்ஸ் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதனால தான் இப்போ நம்ம ஒரு மறுபடியுமே rose plants வாங்கியிருக்கோம். அதெல்லாம் உங்களுக்கு எப்படி ரீபார்ட் பண்ணுறதுங்கிறதான் டீட்டெயில்டாக சொல்ல போகிறேன். ரீபார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி செடியில் ஆல்ரெடி பூத்த பூக்களாக இருக்கட்டும், இல்லை காஞ்ச இலைகள், பழுத்த இலைகள், அதே மாதிரி மொட்டை எல்லாமே கொஞ்சம் வாடின மாதிரி இருக்கும் இல்லை, அதெல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். rose செடி நீங்கள் வாங்கிட்டு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரே நாளில் ரீபார்ட் பண்ணக்கூடாது. ஒரு டூ டு த்ரீ டேஸ் நம்ம வீட்டோட கிளைமேட்ஸ்க்கும் வாட்டருக்கும் நம்ம செட் ஆகணும். இப்போ நான் தர்மபுரியிலேருந்து இந்த plants வாங்கிட்டு வந்திருந்தேன். சாட்டர்டே வாங்கிட்டு வந்திருந்தேன், மண்டே நான் ரீபார்ட் பண்ணுறேன். அந்த மாதிரி தான் இது வாங்கிட்டு வந்த அன்னைக்கு நம்ம வாட்டரிங் பண்ணதோட சரி ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் வெயிலில் எடுத்து வச்சுட்டாங்க வீட்டில், அதனால கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு பிளான்ட்டு. டிரான்ஸ்போர்ட்ல கொஞ்சம் plants எல்லாமே அடி வாங்கிருந்துச்சு. அதுதான் கிட்டத்தட்ட நம்ம அந்த வீடியோஸ்லேயே பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். நல்லா இருந்த plants எல்லாமே கொஞ்சம் டேமேஜ் ஆயிடுச்சு ஷிப்மெண்ட்ல. பார்த்துட்டிங்கன்னா இந்த ரெட் கலர்லாம் அவ்வளோ நல்லா இருந்தது. நம்ம இந்த plants எல்லாம் எப்படி கொண்டு வர போகிறோம், என்னென்னலாம் ஃபாலோ பண்ண போறோம்னு தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டிங்கன்னா double delight, white colour, red colour, இந்த பட்டன் rose, கொஞ்சம் மீடியம் சைஸில் இருக்க நம்ம மெரூன் கலர் மாதிரி வரும்ல ரெட்ல, அந்த ரெட் rose, இதெல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி நம்ம பட்டன் பன்னீர் முன்ன வச்சிருந்தோம்ல, அந்த செடி நம்ம கிட்ட இருந்து ரிலேட்டிவ் எடுத்துட்டு போயிட்டாங்க. அதனால நம்ம அதுவுமே ஓரளவுக்கு நல்லா பெரிய சைஸ்லேயே கிடைச்சிருந்தது. பாருங்க எந்த அளவுக்கு பூக்கள் எல்லாமே அழகா இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி காஞ்சிருந்த கிளைகள், உடஞ்ச கிளைகள் எல்லாமே கட் பண்ணிட்டு நீங்க ரீபார்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ரீபார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்க தண்ணி விட்டுக்கோங்க. அப்பதான் நம்ம எடுக்கக்குள்ள அந்த கவர்ல கட் பண்ணி எடுக்கக்குள்ள plants டேமேஜ் ஆகாது. எந்த அளவுக்கு கியூட்டா இருக்குன்னு பாருங்க. இந்த பிங்க் கலர் பட்டன் rose, அதாவது நமக்கு ஃபுல்லா ப்ளூம் ஆயிடுச்சுன்னா ஆரஞ்சு வித் பிங்க் மாதிரி இருக்கு பாருங்க. இந்த பிரான்ச்சஸ் எல்லாமே ஷிப்மெண்ட்ல தான் நமக்கு டேமேஜ் ஆயிருக்கு. டேமேஜ் ஆனாலும் விடலாம்லாம் நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதெல்லாமே கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த பிளான்ட்டோட காசுலாம் பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்னு வாங்கியிருந்தேன். அதுல ஒரே ஒன்று மட்டும் டபுள் டிலைட் rose, சின்ன பிளான்ட் அங்கே ஃபிஃப்டி ருபீஸ்ன்னு சொல்லி கொடுத்தாங்க.
அவ்வளோதான். கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நமக்கு அந்த டபுள் டிலைட் மட்டும்தான் ரோஸில் ஃபிஃப்டி ருபீஸ், மீதி எல்லாமே அங்கே தேர்ட்டி ருபீஸ் வச்சுருந்தாங்க. ஓரளவுக்கு ரேர் கலெக்ஷன்ஸாக இருக்கிறது எல்லாமே ஃபிஃப்டி ருபீஸு சின்ன plants, மீதி எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்ன்னு தான் சொல்லிட்டு. நீங்கள் கேபிஎஸ் நர்சரி டேரெக்டாக போனால் மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேர்ட்டி ருபீஸ் rose எல்லாமே நம்ம வாங்க முடியும். அவங்க வெப்சைட்லேயோ சரி, அதாவது கேட்லாக்ல நமக்கு இந்த தேர்ட்டி ருபீஸ்க்கு லோட் பண்ணியிருக்க மாட்டாங்க. நம்ம லைவாக போய் வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் அந்த தேர்ட்டி ருபீஸு. வெப்சைட்டில் அதாவது கேட்லாக்ல எல்லாமே ஓரளவுக்கு பிக் சைஸ் பிளான்ஸாக தான் அவங்க வச்சுருக்காங்க. அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எவ்வளோ இலை காஞ்சிருக்குன்னு பாருங்க. ஏன்னா சரியா ப்ராப்பராக ஒரு வாங்கிட்டு வந்து வச்சது அன்னைக்கு தண்ணி விட்டதோட சரி, அதுக்கப்புறம் நம்ம வாட்டரிங்கே பண்ணலை. அதனால தான் இந்த பிரச்சனை. நம்ம தண்ணி கொடுத்துருந்தோம்னா இந்த அளவுக்கு டேமேஜஸ் ஆகிருக்காது. எல்லா இலையுமே மோஸ்ட்டாக ட்ரிம் பண்ணிட்டேன், அதாவது வாடின மாதிரி இருக்கிறது. நீங்களுமே வாங்கிட்டு வந்து ஒரு டூ டேஸ் வச்சுருக்கீங்கன்னா தினமுமே ரோஸ்க்கு வாட்டரிங் பண்ணுங்க. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு ஒரு நாள் கழித்து அதில் இருக்க பூக்கள் மொட்டுகள் எல்லாமே கட் பண்ணி எடுத்துங்க. அதாவது பெரிய ரோஸாக இருந்தால். பட்டன் ரோஸ்க்கு நமக்கு அந்த பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பெருசாக பெங்களூர் ரோஸாக இருக்கட்டும், இல்லை ஹெச்டி ரோஸு, இந்த மாதிரி rose வெரைட்டிஸ்க்கு எல்லாமே நமக்கு நல்லா பெருசாக பூக்கிற பூ வெரைட்டிஸ்க்கு வாங்கிட்டு வந்ததுமே எல்லா மொட்டுக்களையுமே ட்ரிம் பண்ணிடுங்க. ட்ரிம் பண்ணிட்டு நல்லா பழைய இலைகள் எல்லாமே கட் பண்ணி விட்டுட்டீங்கன்னா தான் உங்களுக்கு அடுத்தடுத்து வளர்ந்து உடனே பூக்கள் ஸ்டார்ட் ஆகும். இதை நம்ம ப்ராப்பராக பண்ணாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா நம்ம க்ரோத் எடுக்கலாம். இந்த பாருங்க, இதுல மட்டும் நம்மளால நம்ம நடவு செஞ்சுட்டு கட் பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட இந்த செடியோட height three and half feet இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ பெருசா இருக்க நமக்கு தேர்ட்டி ருபீஸ் தான் அங்கே நம்ம போய் வாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய பாட்டில் இருந்தால் இது மதர் பிளான்ட் சைஸ்க்கே இருந்தது. நம்ம நார்மலாக ஒரு ஃபைவ் லிட்டர்ஸ் பக்கெட்டில் தான் நான் பிளான் பண்ண போகிறேன். அதுக்கு மண் கலவை எல்லாமே நான் ஃபில் பண்ணிட்டு அடியில் கொஞ்சம் வேஸ்டேஜ் போ, அதாவது இந்த ரோஸ்லாம் கட் பண்ணோம்ல அந்த இலையெல்லாம் போட்டு ஒரு பாதி அளவுக்கு கொஞ்சம் கம்மியாக நான் மண் ஃபில் பண்ணிட்டு கட் பண்ணி வைக்கிறேன். இந்த மாதிரி ப்ரொசீஜர்லேயே நீங்கள் வச்சா வரும் friends. One is to one is to one ratio. நிறைய பேர் இதில் டவுட்டாக என்கிட்ட கேட்குறீங்க, என்ன ப்ரோ அது ஒன் is to one is to ஒன்னுங்கிறது. நீங்கள் செம்மண்ணோ இல்லை வீட்டு தோட்டத்து மண்ணோ ஏதோ ஒரு ஒரு சட்டி எடுக்கிறீங்கன்னா அதே அளவுக்கு உரம் எடுக்கணும், அதே அளவுக்கு தேங்காய் நார் கழிவு, அதாவது கொக்கோபிட், இது மூணுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் வைக்கலாம். இந்த கொக்கோபிட்டுக்கு பதிலாக ஆற்று மண் கிடைச்சாலுமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் கொக்கோபிட் கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டுறவங்க, இல்லை நாளாக ரெண்டு நாளைக்கு ஒரு டைம் தான் எந்த செடிக்காக இருந்தாலும் தண்ணி கொடுப்பேன். அந்த மாதிரி பர்பஸ்க்கு நான் ஒன் இஸ்ட் ஒன் இஸ்ட், அதுவும் டெரஸ் கார்டனில் வைக்கிறீங்கன்னா நீ கன்ஃபார்ம் கொக்கோபிட் ஆட் பண்ணி வைங்க. அப்போ தான் செடியோட க்ரோத் கொஞ்சமாவது நல்லா இருக்கும். நம்ம நிலத்துல நடுறதுக்கும் தொட்டியில நடுறதுக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த மண் கலவை நான் ரெடி பண்ணி கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் ஆயிடுச்சு. நான் அப்படியே சாக்கில் பேக் பண்ணி எப்போவுமே வச்சுட்டே இருப்பேன் potting மிக்ஸு. இந்த டைம் நான் போயிட்டு வந்ததுனால அதை அப்படியே எடுத்து யூஸ் பண்ணிக்கிறேன். பார்த்துட்டிங்கன்னா மண்புழு எல்லாமே வைக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த potting மிக்ஸ்க்கு.
எப்பவுமே நீங்கள் ஒரு செடி பிளான் பண்ணுறீங்க, இல்லை டெரஸ் கார்டனே புதுசாக பிளான் பண்ணுறீங்கன்னா potting மிக்ஸை நீங்கள் ரெடி பண்ணி ஒரு ஃபிஃப்டீன் டேஸாவது அப்படியே வச்சுருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அதில் நல்லா நுண்ணூட்டச்சத்து இருக்கும். அதாவது நல்லாவே அதில் மண்புழு எல்லாமே வைக்க ஆரம்பிக்கும். அதாவது potting மிக்ஸ் நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். நீங்கள் உடனே வச்சிட்டிங்கன்னா அந்த potting மிக்ஸ் செட் ஆகிறதுக்குள்ளேயே செடி கொஞ்சம் டேமேஜ் ஆகிற மாதிரி ஆகிடும், ஒரு நல்ல க்ரோத் இருக்காது. அதனால் நீங்கள் ஆல்ரெடி potting மிக்ஸ் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பிஃபோராகவே ரெடி பண்ணிக்கோங்க. எல்லா செடியுமே நான் அதே ப்ரொசீஜர் தான் வைக்க போகிறேன். எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் fifteen days once at least நீங்கள் ஏதாவது ஒரு ஃபெர்டிலைசர்ஸ் கொடுக்கணும். அதாவது நீங்கள் வெர்மி கம்போஸ்ட் கொடுக்குறீங்களோ இல்லை கவுடங் மேன்யூர் கொடுக்குறீங்களோ ஒரு கைப்பிடி அளவுக்காவது rose செடிக்கு மினிமமாக நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் நீங்கள் ரெகுலராக கொடுத்துட்டு வாங்க. ஒரு ஒன் வீக் ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஸ்ப்ரே கொடுங்க rose செடிக்கு. மற்ற செடிக்கெல்லாம் மந்த்லி ஒன்ஸ், அதாவது இந்த ஃப்ரூட்டிங் ஸ்டேஜ் plants, இந்த மேங்கோ பிளான்ட்லாம் வருதுல ஃப்ரூட் plants எல்லாத்துக்கும் அட்லீஸ்ட் மந்த்லி ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். நம்ம அப்பதான் கொஞ்சம் செடி நல்லா நமக்கு பார்க்கறதுக்குமே நல்லா இருக்கும், ஃப்ரூட்டிங்கும் நிறைய இருக்கும். நம்ம மாடியில நம்ம அதை தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெகுலராக நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். அதனால தான் நம்ம மாடி தோட்டத்தில் இருக்க பப்ளி மாசா இருக்கட்டும், மற்ற எலுமிச்சை செடி கூட அவ்வளோ காய்க்கிறதுக்கான டாப் சீக்ரெட் அதுதான். நான் ஒன் மந்த்லி ஒன்ஸ் எல்லா செடிக்குமே ஒன்று பனானா கரைசல் நம்ம செஞ்சிருந்தோம்ல, அது கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன் இப்போ ரெகுலராக. பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் நம்ம மாட்டேரு ஆட்டேரு வெர்மி கம்போஸ்ட் கொஞ்சமாக அதாவது நீம் கேக்கு இதெல்லாமே மிக்ஸ் பண்ணி இந்த நாளையும் ஒட்டுக்கா மிக்ஸ் பண்ணி கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு எப்சம் சால்ட் கலந்து நான் எல்லா செடிக்குமே செடியோட சைஸை பொறுத்து நான் ரெகுலராக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். அதனாலதான் நம்ம மாடியில் இருக்க பூச்செடிகளாக இருக்கட்டும் காய் செடிகளாகட்டும் நல்லா காய்ச்சி ஈல்டிங் கொடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி எப்போ நீங்கள் எந்த செடி வச்சாலும் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பெரிய தொட்டியா இருக்கு ரெண்டு வைக்கிறனாலுமே மோஸ்டா ஓரளவுக்கு சென்டர்ல வைங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு ஃபிஃப்டீன் இன்ட்டு ஃபிஃப்டீன் க்ரோ பேக்ல ரெண்டு rose செடி வைக்கலாமான்னா ரொம்ப சின்ன செடியா இருக்கக்குள்ள உங்களுக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா rose செடியெல்லாம் பெருசாயிருச்சுன்னா க்ரோத் டல்லா இருக்கும். நீங்க ரீபாட் பண்ணக்குள்ள ரொம்ப பிரச்சனையா இருக்கும். நீங்க எந்த சைஸ் பாட் சூஸ் பண்ணாலும் ஒரு தொட்டிக்கு ஒரு செடி மட்டும் வைங்க. அப்பதான் உங்களுக்கு பார்க்கவே நல்லா இருக்கும். அதுவும் இல்லாமல் அது மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயா இருக்கும். நீங்க ரீபாட் பண்றீங்கன்னா அந்த ஒரு செடி மட்டுமே டக்குன்னு ரீபாட் பண்ண முடியும். ரெண்டு செடிங்கக்குள்ள நமக்கு ரீபாட் பண்ணோம்னா வே செடி டேமேஜ் ஆகி பிரச்சனை கிடையாது நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நாம ஒரு டைம் ஒரு சப்ஸ்கிரைபர் ஒரே தொட்டியில ரெண்டு டைம் வைங்க, ரெண்டு plants வைங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ ஸ்டார்ட் பண்ண இனிஷியல்ல சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வச்சுட்டு நிறைய பிரச்சனை அதில் ஃபேஸ் பண்ணணும். அதனாலதான் நான் அது உங்களுக்கு சொல்றேன். இது பார்த்துட்டீங்கன்னா நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்ப சின்னதா சீட் விநாயகர் வாங்கினப்ப வந்த க்ரோ பேக் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சிக்ஸ் இன்ட்டு சிக்ஸ் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பார்த்துட்டிங்கன்னா ஃபுல்லாக potting மிக்ஸை ஃபில் பண்ணிட்டு இதில் நம்ம டபுள் டிலைட் rose வைக்க போகிறோம். ஏன்னா அது ரொம்ப இருக்கிறதுலே சின்ன பிளான்ட்டாக தான் இருந்துச்சு. அதனால அதை இந்த மட்டும் நான் இந்த க்ரோ பேக்கில் மீதி எல்லாமே ஃபைவ் லிட்டர்ஸ் பக்கெட்ஸில் வச்சுருக்கேன். நீங்கள் எந்த rose பிளான்ஸாக இருந்தாலும் ஒரே திருப்பி திருப்பி சொல்கிறது ஒரே விஷயம், பதினஞ்சு நாளைக்கு ஒரு டைம் ஏதாவது ஒரு உரம் கொடுங்க. அட்லீஸ்ட் rose செடியை பொறுத்த வரைக்கும் செவன் டேஸ் ஒன்ஸ் ஏதாவது ஒரு ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா நீங்கள் நல்ல ரிசல்ட் எடுக்கலாம். பஞ்சகாவியம், மீனமிலம், பனானா கரைசல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று கொடுத்துட்டு வாங்க. பூச்சி தாக்குதல் ஏதாவது இருக்க மாதிரினா நீம் ஆயில் ஸ்ப்ரே பண்ணுங்க. இதுவே போதுமானதாக இருக்கும் rose செடிக்கு. நிறைய பேர் கேட்குறீங்க, ப்ரோ காய்கறி வேஸ்ட் எல்லாம் அப்படியே தொட்டியில புதைச்சி வைக்கலாமா? அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கு ஏதாவது ஒரு டுவெண்ட்டி லிட்டர்ஸ் கேன்லேயே கூட நீங்கள் மக்க வச்சு நீங்கள் கொடுக்கக்குள்ள உங்களுக்கு இன்னுமே ரிசல்ட்ஸ் நல்லா இருக்கும். ஏன்னா அது மக்கி நம்ம கிடைக்கக்கூட கொஞ்சம் லேட் ஆகும். வெயில் காலமாக இருந்தால் நீங்கள் வெங்காய தொல்லி இதெல்லாமே மூடாக்கா கூட போட்டு விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மழை காலத்தில் இந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை வரும். வே அது செடியை அழுகி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அது கம்போஸ்ட் ஆகவே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதில் தண்ணி நின்று வேர் அழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி டைமில் டேரெக்டாக வெர்மி கம்போஸ்டோ இல்லை கவுடங் மேன்யூரோ கொடுத்துட்டு வாங்க. இதை மட்டும் நீங்கள் ப்ராப்பராக பண்ணிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷோர் உங்கள் வீட்லேயுமே rose செடி டெட் ஆகாமல் நல்லாவே இருக்கும். நம்ம மாடி தோட்டத்தில் அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எல்லா செடிக்குமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த பிளான்ஸையுமே நம்ம ப்ராப்பராக பா பார்த்துக்காமலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதை மட்டும் நீங்கள் ரெகுலராக எல்லா செடிக்குமே பண்ணுங்கள், எல்லா செடியுமே க்ரோத் நல்லா இருக்கும். rose செடி வச்சுட்டு மேலாக்க மட்டும் மண்ணு போடாமல் நல்லா அழுத்தி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அது நல்லா கிரிப் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம potting மிக்ஸ் செஞ்சு பதினஞ்சு நாள் ஆயிடுச்சு. அதை மிக்ஸ் பண்ணி வச்சு எவ் மண்புழு எல்லாமே வர ஆரம்பிச்சிருச்சுன்னு நான் சொன்னேன்ல, பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த மாதிரி ப்ராப்பராக rose செடிக்கு மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், எந்த செடியாக இருந்தாலும் நீங்கள் எடுக்கிற டப்பில் கால்வாசியிலேருந்து கொஞ்சம் அதிகமாக, அதாவது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் மண்ணை ஃபில் பண்ணிட்டு பிளான்ட்டை வச்சு ரிமைனிங் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்ட் தான் அந்த தொட்டியில் potting மிக்ஸாக இருக்கட்டும் எல்லாமே ஃபில்டாக இருக்கணும். ரிமைனிங் டுவெண்ட்டி பர்சன்ட் கேப் இருக்கணும். ஏன்னா நம்ம வாட்டரிங் கொடுக்கறதுக்கும் அடிஷ்னலாக ஃபெர்டிலைசர்ஸ் போடுறதுக்கும் அப்போ தான் கொஞ்சம் பிளான்ட்டோட க்ரோத் நல்லா இருக்கும். காலி இடம் இருந்தால் தானே நம்ம தண்ணி விடுத்தா நிற்கும் கொஞ்சமாவது, அதுக்காக தான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய கார்டனிங் வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மாடி தோட்டத்திலேயே நம்ம கிட்டத்தட்ட பதின பன்னெண்டு மாமரத்துக்கிட்ட நட்டு வச்சுருக்கோம். அது எல்லாமே நம்ம செப்பரேட்டாக வீடியோ கொடுத்துருக்கோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். இன்னுமுமே நம்ம கேபிஎஸ் நர்சரி போயிட்டு வந்திருந்த வீடியோ பார்க்கலையா, மறக்காமல் போய் பாருங்கள், நம்ம சேனலில் தான் இருக்குது. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மேங்கோ கலெக்ஷன்ஸு எது எது டெரஸ் கார்டனில் வைக்கலாம், எது எது லேண்ட் கார்டனில் வைக்கிறது, அந்த மாதிரியுமே நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி மேங்கோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா டெரஸ் கார்டனில் வைக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்கீங்க கமெண்ட்ஸில். அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சீட்லேருந்து வளர்க்குற, நீங்கள் டேரெக்டாக வளர்க்குறோம்ப்பா விதை சாப்பிட்டுட்டு போட்டேன் அது தொட்டியில் வளர்க்கலாமான்னீங்கன்னா அதுதான் வளர்க்கக்கூடாது. ஏன்னா அது கிட்டத்தட்ட நமக்கு டென் இயர்ஸ் வரைக்குமே எடுக்கும் ஈல்டிங் கொடுக்கறதுக்கு. அதுக்கான அப்போ செடியோட ஹைட்டு யோசிச்சு பாருங்கள், டென் இயர்ஸ்னால் நீங்கள் அதுக்கு சாப்ளிங்ஸாக ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மினிமம் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே கிராஃப்டிங் plants எல்லாமே மேங்கோ கலெக்ஷன் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் வாங்கி வச்சு வரக்குள்ள மேக்ஸிமமாக உங்களுக்கு டூ டு த்ரீ இயர்ஸ்க்குள்ளேயே நீங்கள் டெரஸ் கார்டனில் ஈல்டிங் எடுக்கலாம். நீங்கள் எவ்வளோ பெரிய தொட்டியில் வைக்கிறீங்களோ அது ஃபுல்லாக தான் வேர் போக முடிஞ்ச அளவுக்கு அந்த மேங்கோ ட்ரீயால் வேர் போக முடியும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்டன் க்ரோத் மாதிரி நின்றுடும். அப்புறம் நீங்கள் கொடுக்குற ஃபெர்டிலைசர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அதோட ஃப்ளாரிங் இருக்கும், ஃப்ரூட்டிங் ஸ்டேஜஸ் இருக்கும். நிறைய பேர் கேட்குறீங்க, ஒரு காய் தான் ப்ரோ காய்க்க போது மாடி தோட்டத்தில் ஏன் இத்தனை மாமரம்னு கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, நீங்கள் எத்தனை கிளை வச்சிருக்கீங்களோ ஒரு கிளைக்கு ஒரு காயின்னு வச்சுக்கிட்டீங்கன்னா கூட நீங்கள் ஒரு பத்து கிளையா மேங்கோ பிளான்ட்டை வச்சிருக்கீங்கன்னா உங்களுக்கு பத்து மாங்காவா. அந்த மாங்காவோட வெயிட் பாருங்க, ஒவ்வொரு வெரைட்டி முந்நூறு கிராம்ல இருந்து ரெண்டு கிலோ வரைக்கும் காய்க்கிற வெரைட்டிஸ் இருக்கு. அந்த ரெண்டு கிலோ வெரைட்டி நீங்க ஒரு மாடி தோட்டத்துல ஒரு கிலோ இருந்தா கூட பத்து கிளையில உங்களுக்கு பத்து கிலோ வச்சா எந்த அளவுக்கு மல்டிபிள் பிரான்ச்சஸ் நீங்க கிரியேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு மாடி தோட்டத்துல மாங்காவோட ஈல்டிங் எடுக்கலாம். ஏன்னா நிறைய பேர் பப்ளி மாசே வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. நாம் அதுவுமே நைன் மந்த்ஸ்ல ஃப்ளாரிங் எடுத்து நாம கரெக்டா ஒன் இயர்ல ஒரு காய் ஹார்வெஸ்ட் பண்ணோம். அப்புறம் ஒரு மூணு காய் ஹார்வெஸ்ட் பண்ணோம். இப்ப பாத்துட்டீங்கன்னா ஒரு காய் ஹார்வெஸ்ட் பண்ணி இன்னும் ஒரு ஆறு காய் மே இன்னும் செடியில இருக்கு. இந்த அளவுக்கு பப்ளி மாஸ் கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷத்துலயே ஒரு பத்து காய் நம்ம செடியில காய்ச்சிருக்கு. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த செடியா இருந்தாலும் நம்ம வளர்க்குற முறையில தான் இருக்கு அதோட ஈல்டிங்க. நீங்க நிறைய பேர் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் மாடியில வைக்கலாமா, போயிட்டு வெயிட் ஏன் ஏத்திட்டு இருக்கீங்கன்னு. அதுக்காக தான் நம்ம குக்கோ பிட் சேர்க்க வரோம். கொக்கோ பிட்னால என்ன யூஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா, ஒன்று வாட்டரை வந்துட்டு நமக்கு ஸ்டோரேஜ் நல்லா வந்துட்டு ஈரத்தன்மையோட மண் இருக்கும். இன்னொன்று பார்த்துட்டிங்கன்னா plants அவ்வளோ சீக்கிரமாக ட்ரை ஆகாமல் கொக்கோ பிட் சேவ் பண்ணிக்கும். கொக்கோ பிட் ரொம்ப அதிகமாக இருந்தால் தான் நமக்கு பிரச்சனை, செடிக்கான சத்து ப்ராப்பராக கிடைக்காது, ரொம்ப தண்ணி நின்ன மாதிரி இருக்கும். அதனால தான் one is to one is to one ratio நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணால் நம்ம மாடி தோட்டத்தில் எந்த செடியாக இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் வச்சீங்கன்னா வளர்க்க முடியும். அதே மாதிரி போன்சாய் கூட நம்ம எந்த வேற செடியில வேணா இப்போ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவுமே நம்ம வேணா ஃபியூச்சர்ல ட்ரை பண்ணி பார்ப்போம். ஏதாவது வேற ஒரு வெரைட்டி புதுசாக வாங்கி நம்ம ட்ரை பண்ணலான்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. பண்ணலாமா வேணாமான்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்கு எந்த செடி பத்தி உங்களுக்கு தகவல் வேணும்னாலும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒன்று நம்ம மாடியில வாங்கி வச்சு அதோட எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்றோம். இல்லைன்னா நம்ம நாலேஜஸ் கெயின் பண்ணிட்டு உங்களுக்கு வீடியோவாகவே கொடுக்குறோம். முடிஞ்ச அளவுக்கு கமெண்ட்ஸ்ல எல்லாத்துக்குமே ரிப்ளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு எந்த பிளான்ஸ்ல எந்த டவுட்ஸ் இருந்தாலுமே கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் உங்களுக்கு அப்பப்பவே கிளாரிஃபை பண்றேன். இல்லை வீடியோல தான் அதை கிளாரிஃபை பண்ண முடியும்னா நான் உங்களுக்கு வீடியோவாக கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் கமெண்ட்ஸ்ல அப்பயுமே ரிப்ளை பண்ணிடுவேன். ஒவ்வொரு பிளான்ஸை பொறுத்து தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. அதாவது உங்க டவுட்ஸை பொறுத்து நம்ம கிளாரிஃபிகேஷன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். உங்க மாடி தோட்டத்துக்கு சூட்டபிளான plants மட்டும்தான் நம்ம மோஸ்டா நம்ம மாடியிலுமே வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம மாடியில வளர்க்க முடியாத எந்த பிளான்ஸையும் சரி நான் உங்களுக்கு சொல்றது இல்லை. ஏன்னா நாமளுமே மாடி தோட்டம் தான் வச்சிருக்கோம், வீட்டு தோட்டம் இல்லை. மாடி தோட்டத்துல தான் நம்ம எல்லா பிளான்ஸுமே வளர்த்துட்டு இருக்கோம். அதனாலதான் உங்களுக்கு கிட்டத்தட்ட நம்ம எல்லாமே மாடி தோட்டத்துல எந்தெந்த செடி வைக்கிறோம்னு சொல்லிட்டு சொல்றோம். மாடி தோட்டத்துல இருந்து இன்னைக்கு ஒரு மேங்கோ plants, அதாவது தாய்லாந்து மேங்கோ நம்ம வாங்கியிருந்தோம்ல, அதை நம்ம ரீபாட் பண்ண போறோம். அதை தொட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன், எடுத்துட்டு எந்த அளவுக்கு வேர் இருந்தது, அந்த தொட்டி ஃபுல்லா சுத்தி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறேன். வேர் வெளியெல்லாம் வராது ஃப்ரெண்ட்ஸ். நீங்க க்ரோ பேக்ல வச்சிருக்க போறீங்க, இல்ல ட்ரம்ஸ்ல வச்சிருக்க போறீங்க, அதுக்குள்ளதான் அந்த எந்த செடியா இருந்தாலும் அதோட வேர் சுத்திக்கிட்டு இருக்கும். எப்படி நீங்க டூ மந்த்ஸ் ஒன்ஸாவது அந்த பார்ட்ஸை மூவ் பண்ணி ஒன்று கிளீன் பண்றதுக்கோ ஏதாவது ஒன்று பண்ண போறோம். அப்ப வேர் இருந்தாலுமே நமக்கு தெரிஞ்சிரும். அது இல்லாமல் ட்ரைன் செல் வச்சுதான் நம்ம plants வைக்கிறோம், அதனால நமக்கு ஈஸியா தெரிஞ்சிரும். நீங்க யாருமே மாடி தோட்டத்துல போயிட்டு இதெல்லாம் வைக்க வேணாம்லாம் இது பண்ணாதீங்க. மினிமமா ஒரு பிளான்ட்டுக்கு ஒரு டுவெல் இன்ச் பாட்டு, எந்த பிளான்ட்டா இருந்தாலும் மினிமம் சைஸ். அதே ஃப்ரூ இந்த வெஜிடபிள் பிளான்ட்ஸுக்கு, ஃப்ளவர் பிளான்ட்ஸுக்கு அது கரெக்டாக இருக்கும். ஃப்ரூட் பிளான்ட்ஸ்க்கு போறீங்கன்னா fifteen into fifteen minimum size. Maximum பார்த்துட்டிங்கன்னா க்ரோ பேக்ல ஒரு twenty four into twenty four இருக்கு, அதில் நம்ம வைக்கலாம். இல்லைன்னா ட்ரம்ஸ் பக்கம் போயிடுறது பெஸ்ட்டாக இருக்கும். ட்ரம்ஸ்ல இந்த பேரல் இல்லைன்னா ஒரு ஹண்ட்ரட் லிட்டர் பேரல் இல்லை fifty litre barrel minimum. Maximum பார்த்தீங்கன்னா ஒரு டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் பேரல் நம்ம வைக்கக்குள்ள பிளான்ட்டோட க்ரோத் ரொம்பவே நல்லா இருக்கும். அப்படி நீங்கள் வைக்கக்குள்ள கொஞ்சம் ஒவ்வொரு பிளான்ட்டுக்கும் நல்லா கேப் விட்டு வைங்க. ஏன்னா டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் பேரலுங்க வேர் நிறைய போக முடியும் செடினால. நல்ல பிரான்ச்சஸ் அடிச்சு நமக்கு நிறைய ஈல்டிங் எடுக்கலாம். நம்ம பனானா மேங்கோ இப்போ வச்சிருக்கோம்ல, அந்த பேரல் மாதிரி அதெல்லாம் டூ ஹண்ட்ரட் லிட்டர்ஸ் பேரல் தான். அதில் கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா நம்ம அதுலேயே ஒரு டென் இயர்ஸ் வரைக்கும் ரீபாட் பண்ணாமே வளர்க்கலாம். ஏன்னா நம்ம ஒரு கால்வாசி அளவுக்கு ஒரு ஒன்றரை அடி அளவுக்கு நம்ம potting மிக்ஸ் அதில் ஃபில் பண்ண கிடையாது. ஏன்னு பார்த்துட்டிங்கன்னா நம்ம அடிஷ்னலாக மா செடி வளர வளர மேலே அப்படியே potting மிக்ஸ் ஃபில் பண்ணிக்கலாம், ஃபெர்டிலைசர்ஸ் ஃபீட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கேப் விட்டு வச்சிருக்கோம். இந்த தொட்டிலாம் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு இன்ச், இது fifteen into fifteen grow bag. இதில் நம்ம White naval நட போகிறோம். பாதி அளவுக்கு முன்ன பார்த்தோம்ல rose செடி, அதே அளவுக்கு இதுலேயுமே கொஞ்சம் வெஜிடபிள் வேஸ்ட், அதாவது இந்த குப்பைலாம் இருக்கும்ல நம்ம களை செடி, இதெல்லாமே போட்டு முக்கா கால்வாசி அளவுக்கு potting மிக்ஸை ஃபில் பண்ணிட்டேன். இந்த கவரை பிரிச்சுட்டு காட்டுறேன் பாருங்க எந்த அளவுக்கு வேர் இருக்குதுன்னு சொல்லிட்டு. அவ்வளோ வேர் இருந்தது பிளான்ஸ்ல. நம்ம ஒரு கையில வீடியோ எடுத்துட்டே நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம், அதனாலதான் உங்களுக்கு அந்த மாதிரிலாம் தெரியுது. வேர் நல்லாவே இருந்தது. செடியோட ஹைட் பார்த்துட்டிங்கன்னா ஃபோர் ஃபீட்ல இருந்தது நமக்கு. நம்ம ஆல்ரெடி நம்ம மாடி தோட்டத்துல இருந்தது தான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் வாட்டரிங் பர்பஸ் அப்போ ஒரு டைம் பண்ண முடியாம போய் செடி ரொம்ப டல் ஆயிடுச்சு. அதனால அதை நம்ம ரிமூவே பண்ணிட்டோம். வேண்டாம் வேற மறுபடியும் போகக்குள்ள போய் வாங்கிட்டு வந்து வச்சிக்கலான்னு சொல்லிட்டு.
அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ முன்ன டைம் ஆர்டர் போடக்குள்ள நமக்கு ஞாபகம் இல்லாமல் விட்டுட்டோம். இப்போ போனதுனால நம்ம White naval plants பார்த்தோம், ஓரளவுக்கு நல்லா ஹெல்த்தியாக இருந்தது. அதனால பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துட்டோம். பாருங்க, இதெல்லாம் நம்ம கையில் அள்ளி போட்டுலாம் இந்த பேக்கை ஃபில் பண்ண முடியாது. Fifteen into fifteen grow bag டைரெக்டாக அப்படியே மம்முட்டியில் ஃபுல்லாக ஃபில் பண்ணிக்கிறேன். எந்த செடி வச்சிங்கனாலும் நல்லா தரமான மண்கலவையாக இருந்தால் கண்டிப்பாக உங்கள் நீங்களே அதை மெயின்டைன் பண்ணலனாலும் ப்ராப்பராக வந்துடும். நம்ம லாஸ்ட் டைம் வச்சிருந்த ஒயிட் நாவலில் ஃபுல் அண்ட் ஃபுல் செம்மண்ணும் உரம் மட்டும்தான் இருந்தது. நம்ம அதுக்கு கொக்கோ பீட் அப்போ கொடுக்காம விட்டோம். அதனால தான் மோஸ்ட்டாக தண்ணி பிரச்சனையில் செடி ட்ரை ஆயிடுச்சு. இந்த டைம் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கொக்கோ பீட்லாம் எல்லாமே மண் கலவை ப்ராப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மோஸ்ட்டாக இதோட க்ரோத் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு அப்கமிங் வீடியோஸில் பார்ப்போம். உங்களுக்கு வீட்டில் யார் யாரெல்லாம் ஒயிட் நாவல் வச்சுருக்கீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த அளவுக்கு கேப் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நீங்கள் வாட்டரிங்கோ ஃபெர்டிலைசர்ஸோ மந்த்லி ஒன்ஸ் கொடுக்கக்குள்ள பிளான்ட்டோட க்ரோத் நல்லாயிருக்கும். பாருங்க, இது எவ்வளோ பெருசு இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட இதுவுமே ஃபோர் ஃபீட் வந்துருச்சு பிளான்ட்டு. தூக்கவே முடியாத அளவுக்கு நல்லா வெயிட் ஆயிடுச்சு பிளான்ட்டு. நான் இதை உங்களுக்கு ரிமூவ் பண்ணிட்டு காட்டியிருக்கேன் பாருங்க. எந்த அளவுக்கு அந்த தொட்டியோட ஷேப்புக்கு மண்ணு கொஞ்சம் கூட உடையில. நம்ம வச்சு ஒரு சிக்ஸ் மந்த் தான் ஆகுது. அதுலேயும் இந்த அளவுக்கு பிளான்ட்டோட க்ரோத் இருக்குன்னா பார்த்துக்கோங்க. நல்லா இதெல்லாம் உடச்சி விட்டுட்டு ஃபுல்லாக நம்ம சைடில் மட்டும்தான் மேலாக இருக்க அந்த களை செடிகளை மட்டும் எடுத்துட்டேன். சுற்றி அந்த மண் எல்லாமே கொஞ்சமாக போல் உதிர்த்து விட்டுடணும். அப்போதான் நமக்கு டக்குன்னு வேர் பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். இப்போ இதை ஏன் மாத்திரம்னா நம்ம மேங்கோ plants எல்லாமே அந்தாட மாடிக்கு ஷிஃப்ட் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தோம்ல, அங்கே எல்லாமே க்ரோ பேக்ஸில் இருக்குது. ரெண்டே ரெண்டு செடி மட்டும் பாட்டில் இருக்குது. இதுவுமே க்ரோ பேக்ல மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாருங்க வேர் எந்த அளவுக்கு. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், அந்த தொட்டியை விட்டு ஒரு வேர் கூட வெளியே வர கிடையாது. அதனாலதான் நம்ம கொடுக்குற சைஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த செடி அடாப்ட் ஆகி நல்லா மொத்தமாக ஆரம்பிச்சிடும். நம்ம இதை வாங்கினதுல இருந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா தடிமண்ணாதான் செடி ஆச்சே ஒழிய நமக்கு ரொம்ப வேர் வெளியவோ அது மாதிரிலாம் வரல. உங்களுக்கு தண்டை பார்த்தீங்கனாலே தெரியும், நல்லா மொத்திருச்சு பாருங்க. இந்த அளவுக்கு நீங்க உடச்சி விட்டீங்கன்னா தான் இந்த வேர் எல்லாமே நம்ம சென்ட்ரல் எல்லாம் கை வைக்க கூடாது. இந்த கார்னர் எட்ஜஸ்லயும் பாட்டம்ல லைட்டா நம்ம எடுத்து விடணும். இதை மட்டும் நீங்க பண்ணீங்கனாலே ரீபாட் ப்ரொசீஜர் இதுதான் இந்த செடிக்கு இல்லை, எல்லா செடிக்கும். இப்ப நம்ம அந்த க்ரோ பேக்ல எடுத்து வச்சிட்டோம். இதுக்கும் மண்ணை ஃபில் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நீங்க மண்ணு ஃபில் பண்ணீங்கன்னா மட்டும்தான் நீங்க நல்ல ஈல்டிங் எடுக்க முடியும். இதுக்கு மேல இந்த மேங்கோ பிளான்ட் நமக்கு ஃப்ளாரிங் எடுத்ததுன்னா நம்ம இனிமேட்டு ஃப்ரூட்டிங்கே விட்டுறலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வேரும் பிடிச்சிருக்கு, செடியோட தடிமண்ணும் அவ்வளோ மொத்தமாயிடுச்சு. இனிமேட்டு நம்ம ஈல்டிங்க்கு விட்டுறலாம். இந்த மேங்கோ பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் இது நம்ம இனிமேட்டு ஸ்வீட் கட்டிமேன் இதெல்லாம் கா ஃப்ளாரிங் எடுத்துச்சுன்னா விட்டுறலான் இருக்கோம். பனானா மேங்கோவுமே நம்ம இனிமேட்டு ஃப்ளாரிங்க்கு விடலாம். அந்த அளவுக்கு தான் நம்மளோட பிளான்ஸோட க்ரோத் எல்லாமே இருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது நம்ம முன்ன சொல்லியிருந்தோம்ல, இதை நம்ம பிளான் பண்ணிட்டு எல்லாம் ட்ரிம் பண்ணி விடலாம்னு சொல்லிட்டு இருக்கோன்ட்டு.
வாங்க ட்ரிம் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அங்கே அவங்க நல்லா ஹைட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா நாட் போட்டு கொடுத்துருந்தாங்க. அது எல்லாமே நான் ரிமூவ் பண்ணிட்டு ஒரு சின்னதாக ஒரு கம்பு மட்டும் ஒரு ரெண்டு அடியில் வச்சு கட்டியிருக்கேன். டாப் வரைக்குமே கட்டினா செடி வந்துட்டு நமக்கு மரம் போல மாறிடும். அப்படி வேண்டாம்னு சொல்லிட்டு கீழே சின்னதாக ஒரு கம்பு மட்டும் கொடுத்து கட்டி விட்டுருக்கேன். ஏன்னா கொஞ்ச நாள் செட் ஆகணும். இவ்வளோ பெரிய இது செடி வந்துட்டு எந்த செடி இந்த மாதிரி ரொம்ப ஹைட்ல வாங்கிட்டு வந்து வச்சிங்கனாலும் ஒரு சப்போர்ட்டுக்கு ஏதோ ஒரு குச்சோ கம்போ கொடுத்து கட்டி விடுங்க. அப்பதான் அந்த பிளான்ட்டோட க்ரோத் நல்லா இருக்கும். வேற சீக்கிரமா கட் ஆகாம நமக்கு நல்லா வேர் பிடிச்சிருக்க வைக்கும், யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்லா நான் இதுல காஞ்சிருந்த அந்த குட்டி குட்டி கிளைகளும் அதே மாதிரி பூத்து இருந்த பூவை எல்லாமே பறிச்சு எடுத்துட்டேன். இப்படி நம்ம எடுக்கிற மூலியமா தான் நமக்கு ஷூ நியூவா ஷூட்ஸ் நிறைய எடுக்க ஆரம்பிக்கும். இங்க கீழே இருக்க ஒரு கட்டு மட்டும் நான் கழட்டல, ரெண்டாவது கட்டு குச்சோட வச்சு கட்டிட்டேன். பாருங்க, இது நேத்து பூத்திருக்கும் போல பூவை எவ்வளவு நல்லா இருக்குன்னு. ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்ப வாங்க மற்ற rose செடி எல்லாமே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பிங்க் rose பாருங்க, பூத்து மொட்டு வெடிச்சு எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. ஒயிட் ரோஸ்ல ஒரே ஒரு பட்டன் நல்லா இருந்தது, அதனால அதை விட்டுருந்தேன். ரெட்ல பாத்துட்டீங்கன்னா கிளை எல்லாமே டேமேஜ் ஆகி ரெண்டு மொட்டுக்கள் இருக்கு. நம்ம ஹெல்த்தியா இருக்க மொட்டுக்களை மட்டும்தான் விடணும். நிறைய பேர் மற்ற மல்லிஸுமே காட்ட சொல்லி லாஸ்ட் வீடியோலயே கேட்டிருந்தீங்க. எல்லா மல்லிப்பூவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இது வந்துட்டு இந்த சின்ன செடி தான் இந்த அளவுக்கு பூ வச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற செடியுமே ஓவராலா அப்படியே பாருங்க. இந்த மாதிரி தான் உங்க மாடி தோட்டத்திலையும் ப்ராப்பரா நீங்க வச்சிருந்தீங்கன்னா தெரியும். நான் ஒரு ஆறு காய்கள் போல இருக்குனால கரெக்டா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆறு காய்கள் தெரியும். நம்ம மாடி தோட்டத்தில் டாப் மோஸ்டா நம்மளே ஆர்கானிக்கா வளர்க்கறதுனாலதான் இந்த இது. பப்ளி மாஸ் பார்த்துட்டீங்கன்னா மறுபடியும் நம்ம ஆறு காய் செடியில இருக்கு, மறுபடியுமே எல்லா கிளையிலையுமே பூக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த செடி எல்லாமே நம்ம இந்த டைம் இந்த காய் ஆறு காயுமே ஈல்டிங் எடுத்துட்டு மறுபடியும் விடலான் இருக்கோம். பார்த்துட்டீங்கன்னா சாத்துக்குடியுமே ஒரு காய் இருக்கவே மறுபடியும் ஃப்ளாரிங் எடுத்திருக்கு. இது எலுமிச்சை, கும்ஃபாட்டு, மாதுளை எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அந்த மாதிரிதான் இருக்கு. எலுமிச்சை தான் நிறைய காய் போட்டிருக்கான் மறுபடியுமே. இப்போ ஒரு ரெண்டு செடியில எடுத்தீங்கன்னா நூறுல இருந்து நூத்தம்பது காய் கிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு இப்ப நமக்கு காய் கொடுத்துக்கிட்டு இருக்கு எலுமிச்சை செடி. அட்லீஸ்ட் இப்படி ஆறத்துக்கு நம்ம ஒரு இருபதுல இருந்து ஐம்பது காய் வரைக்குமே பறிச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம பறிக்க பறிக்க உடனே நமக்கு ஈல்டிங் வந்துகிட்டு இருக்கு. இப்ப வாங்க குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, சன்ன மல்லி எல்லாமே பறிச்சுக்கலாம். தினமுமே பார்த்துட்டீங்கன்னா இந்த குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, சன்ன மல்லி எல்லாமே நமக்கு வந்துகிட்டே இருக்கும். நம்ம பறிக்க பறிக்க தான் அதிக அதிகமாகும். இந்த மல்லி வெரைட்டியை பொறுத்த வரைக்கும் நீங்க பறிக்கிறத அப்படியே விட்டுட்டீங்கன்னா பூ குறைஞ்சிரும். உங்களால யூஸ் பண்றீங்களோ இல்லையோ செடியில இருந்து அட்லீஸ்ட் பறிச்சிருங்க. பறிச்சு சாமிக்கோ எதுக்கோ ஒண்ணு யூஸ் பண்ணிக்கோங்க. பறிக்காம விட்டுட்டீங்கன்னா இன்னைக்கு ஒரு இருபது பூ பறிக்கலைன்னா நாளைக்கு அது அப்படியே பத்து பூவா மாறும். அதை பறிக்கலைன்னா அஞ்சு பூ பூ குறைஞ்சிரும். நீங்க பறிச்சீங்கன்னா இப்ப இருபது பூ பறிக்கிறீங்கன்னா நாளைக்கு ஒரு இருபத்தி ரெ-, அஞ்சு முப்பதுன்னு அதிகமாகிக்கிட்டே போகும். எந்த அளவுக்கு நீங்க பூவை பறிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ஈல்டிங் இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.